உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தில் இடம் ஒதுக்கீடு செய்ய கோரி தரைக்கடை வியாபாரிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். தரைக்கடை வியாபாரிகள் தற்போது தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காட்சிகளை நாம் தற்போது நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தில் இந்த தர்ணா போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், தற்போது நடைபெற்று வரும் இந்த தர்ணா போராட்டம் குறித்து கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பா சிக்கந்தர் பாஷா, அதாவது திருச்சியில் பல 50 ஆண்டுகளுக்கு மேலாக திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்த நிலையில கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வந்து பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்டது. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தான் இப்பொழுது அனைத்து நகரங்களுக்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மத்திய பேருந்து நிலையத்தில் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக தரைக்கடை மற்றும் இரவு நேர உணவு விடுதி உள்ளிட்ட தரைக்கடை வியாபாரிகள் மற்றும் டாக்ஸி ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், அதனால் புதிய பேருந்து நிலைய பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தில் தங்களுக்கு இடம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் எனவும், அதாவது இரவு நேரங்களில் இரவு நேர உணவு விடுதி மற்றும் சுண்டல் பழங்களை விற்பனை செய்யும் தரைக்கடை வியாபாரிகளும் அனுமதி கோரி மாநகராட்சி நிர்வாகத்திடம் கேட்டிருந்தனர். ஆனால் இதுவரை எவ்வித அனுமதியும் வழங்கப்படவில்லை. இதை கண்டித்து இன்று திருச்சி மாநகராட்சி பொன்மலை கோட்ட அலுவலகம் முன்பு 100க்கும் மேற்பட்ட தரைக்கடை வியாபாரிகள் மற்றும் ஆட்டோ டாக்ஸி ஓட்டுநர் தங்களுடைய வாழ்வாதாரம் இழந்து விட்டதாகவும், தங்களுக்கு உடனடியாக புதிய பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தில் அனுமதிக்க வேண்டும் எனவும் கோரி தற்பொழுது தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தர்ணா போராட்டத்தில் விளம்பர அரசு தங்களுடைய வாழ்வாதாரத்தை நசுக்கிவிட்டது. கார்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டும் பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தில் வந்து அனுமதி வழங்கியுள்ளது. எங்களை போல சிறிய விளிம்பு நிலையில் இருக்கும் தரைக்கடை வியாபாரிகளுக்கும் ஏன் அனுமதி வழங்கவில்லை என அவர்கள் வந்து குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் தொடர்ந்து வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டதோடு மாநகராட்சி அதிகாரிகள் சமாதான பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் தங்களுக்கு கண்டிப்பாக பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தில் இடஒதுக்கீடு செய்ய வேண்டும் என கோரி தொடர்ந்து அவர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சிக்கந்தர் பாஷா.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.